ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகாய நமக. சீதா லக்ஷ்மண அனுமன் சமேத ஸ்ரீ கோதண்ட ராமசுவாமி பரபிரம்மணே நமக. ஓம் ஸ்ரீ ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமக. குரோதி வருடம் பங்குனி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 6/4/2025 அன்று ஸ்ரீ ராம நவமி உற்சவம் நடைபெறுகிறது. 12 மாத பிறப்புகளும் 12 அமாவாசைகளும் புண்ணிய காலங்கள். இந்த 12 மாத புண்ணிய காலங்களும் 12 மாத அமாவாசை புண்ணிய காலங்களும் அதைவிட சிறந்தது ஸ்ரீ ராம நவமி. ஸ்ரீ ராம நவமி அன்று 10 பேருக்கு அன்னதானம் செய்தால் அது 100 பேருக்கு அன்னதானம் செய்தது சமம். 10 பேருக்கு வஸ்திரம் தானம் செய்தால் அது 100 பேருக்கு வாங்கி கொடுத்ததற்கு சமம். 12 மாத புண்ணிய காலங்களும் 12 மாத அமாவாசை புண்ணிய காலங்களை விட சிறந்த புண்ணிய காலம் ஸ்ரீ ராம நவமி. ஸ்ரீ ராமநவமி அன்று ராமர் கோயிலில் சென்று அனைவரும் பிரார்த்திக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.